நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் மீட்சி பாசறை தமிழ்நாள் பெருவிழாவை கொண்டாடுகிறது. இன்று உலக பொதுமறை தந்த எங்களுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனாரின் நாள். அதோடு இந்தி திணிப்பால் எங்கள் உயிர் தமிழ் அழிந்து விடுமோ என்று முதன் முதலாக இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி உயிர் நீத்த ஈக மறவர் எங்களுடைய தாத்தா நடராஜன் அவர்களுடைய நினைவு நாள் நேற்று. அது இரண்டையும் இணைத்து இன்று தமிழ் நாள் என்று கொண்டாடுகிறோம். நானூறு ஆண்டுகளை கூட தொடாத இந்தி நாள் கொண்டாடப்படுகிற போது உலகின் முதன் மொழி, பல மொழிகளின் தாய்மொழி எங்கள் உயிர் தமிழ் மொழி. எங்களிலிருந்து கிளைத்து துளிர்த்த மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, இவர்களெல்லாம் அவர்களுக்கான மொழி நாளை கொண்டாடுகிற போது எங்களுடைய மொழி தமிழ் மொழிக்கான நாள் தமிழ் நாள் என்று நாங்கள் கொண்டாடுவதில் வியப்பெதும் இருக்க முடியாது. இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு இங்கு நிகழ்ந்ததில்லை. ஆனால் இனி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இதை நாங்கள் கடைபிடிப்போம், கொண்டாடுவோம். இது ஒரு தொடக்கம்தான். ஒரு பேரெழுச்சியாக செய்ய வேண்டும் என்று கருதினாலும் பொங்கல் விடுப்பு, பொங்கல் விடுமுறை, பல்வேறு இடங்களுக்கு எல்லோரும் இடம்பெயர்ந்து பொங்கல் பண்டிகை அவரவர் கிராமங்களில் கொண்டாட சென்று விட்டதால் நாங்கள் இந்த ஆண்டு எளிமையாக இதை தொடங்குகிறோம். இங்கே பார்த்திருப்பீர்கள், தமிழுக்கு தொண்டாற்றிய மாபெரும் அறிஞர்கள், முன்னவர்கள், உயிர் நீத்த ஈக மறவர்கள், காவியங்கள், காப்பியங்கள், இலக்கியங்களை படைத்த மேதைகள் எல்லாருடைய படங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. வருங்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளுக்கு எம் இன முன்னோர்களை அடையாளம் காட்டி கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமையும் பொறுப்பும். அந்த பணியைத்தான் நாங்கள் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் பொறுப்புணர்வோடு செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே தொல்லியல் ஆய்வறிஞர்கள், ஐயா மாசோ விக்டர் போன்ற வரலாற்று ஆய்வறிஞர்கள், தமிழுக்காக தொண்டாற்றுகிற அறிஞர் பெருமக்கள், அவர்களுக்கு குறிப்பாக கடல் ஆய்வாளர் ஐயா ஒய்சா பாலு போன்றவர்களுக்கெல்லாம் வாழும் பாவேந்தனாக இருக்கிற எங்களுடைய தாய்மாமன் தனித்தமிழ் வேங்கை மரத்தமிழ் வேந்தன் அவருக்கெல்லாம் சிறப்பு செய்து பாராட்ட இருக்கிறோம்.
அது தமிழ் மீட்சியர் விருது என்று கொடுத்து அவர்களை பெருமைப்படுத்த இருக்கிறோம். இதுவரை தொடர்ந்து அவர்கள் தொண்டு மேலும் தொடர வேண்டும் என்பதற்கு ஊக்கப்படுத்தும் வாய்ப்பாக இதை செய்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வை விரிவுபடுத்தும் போது இன்னும் பல அறிஞர்கள், ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் பெருமைப்படுத்தப்படுவார்கள்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பா நாம் தமிழர் கட்சியோட பார்வை எப்படி இருக்கு? இப்போ நம்ம தமிழ்நாட்டுல
அது பல தடவை சொல்லிட்டாங்க, பல முறை சொல்லிட்டேன். இது இருந்தாலும் நீங்க கேட்கறதுக்காக பதிவு செய்யறேன். முதல்ல இது ஒரே நாடாங்கிற கேள்விக்கு யாரு என்னிடத்தில் பதில் சொல்லுவாங்க? இது ஒரே நாடா? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே இந்த இந்த பாருங்க, இப்போ ஒரே தேர்வு தேர்வு ஒரே தேர்தல், இதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல. அதை முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் ஓய்வு பெற்ற கோபால் கவுடா அவர்கள் கூட அண்மையில் சென்னையில் நடந்த, டெல்லியில் நடந்த அந்த ஜனநாயகத்தை காப்போம் என்கிற அரசியல் அரங்கத்தில் அந்த கூட்டத்தில் பேசிட்டாங்க. இது வந்து தேச ஒற்றுமைங்கிற பேர்ல தனித்தனி தேசங்களாக பிரிந்து செல்வதற்கு இவங்க வந்து வழிவகுக்கிறாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுகிறாங்க. ஒரே மொழியை படி, ஒரே மதத்துக்குள்ளவா, இது அதெல்லாம் வந்து ஏற்புடையதல்லது. நான் ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட, இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தலே நாலு கட்டமா நடத்தின நீங்க, சட்டமன்ற தேர்தலை பிரிச்சு பிரிச்சு பல மாநிலங்களுக்கு நடத்தின நீங்க, குறிப்பாக மேற்கு வங்கத்துல மூணு கட்டமாக ஒரு மாநிலத்திலே நடத்தின நீங்க, ஒரே நாள்ல ஒரே சட்ட அனைத்து சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்துக்கும் எப்படி தேர்தல் நடத்துவீங்க? எப்படி சாத்தியப்படுத்துவீங்க? சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்போம், என்ன நன்மைன்னு சொல்லுங்க. நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன நன்மை விளைவிக்கும்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அதை ஏற்கிறதா, அதை எதிர்க்கிறதா, அது சாத்தியமா, தேவையா தேவையில்லையாங்கிறது எதையுமே கேட்கறது இல்லை. எப்படி நடத்துவீங்க? இதனால என்ன நடக்கும்? செலவு மிச்சமாகுங்கிறீங்க. அவ்வளவு சிக்கனமானவர்களா நீங்க? அவ்வளவு சிக்கனமானவர்களா? சட்டமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்குன நிதியை சட்டமன்ற தேர்தலுக்கு செலவழிப்பீங்க, பாராளுமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்குன நிதியை தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கு செலவழிக்கும். இதுல எப்படி சிக்கனமாகும்? இப்போ ஒரு வேளை குமாரசாமி ஆண்டுகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஆதரவு கொடுத்துச்சு, மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்துச்சு, அப்புறம் விலகிடுச்சு, அந்த மாநிலத்தில் ஆட்சி கவிழ்ந்துச்சு. மொத்தமா எல்லா மாநிலத்துக்கும் மறுபடி தேர்தலா, மறுபடியும் பாராளுமன்றத்துக்கும் கலைச்சிட்டு தேர்தலா? வாஜ்பாய் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா ஆதரவு கொடுத்திருந்தாங்க, திடீர்னு அதை திரும்ப பெற்றுட்டாங்க, ஆட்சி கலைஞ்சு போச்சு. அப்ப மொத்தமா பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் மொத்த நாட்டு மொத்தமா எல்லாருக்கும் மறுபடியும் தேர்தலா? இதை அறிவு இருக்கிற யாராவது சிந்திச்சு பேசி பேசியிருக்க வேலையா? இது நாட்டு முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதா? இது இது தேவைப்படுதா? ஒரே கல்விக் கொள்கைன்னு நீங்க அறிவார்ந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் சொல்றோம், நம்ம குழந்தைகளுக்கான மரண சாசனம்டா இது, இது புதிய கல்விக் கொள்கை இல்லைடாங்கிறாங்க. இது வேலை இல்லாதவன் எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு அங்கிட்டு சுத்திக்கிட்டு எதையோ குழப்பி குழப்பி விடுறது, இது குறித்து விவாதத்தை கிளப்பி விடுறது. என்ன அது? சொந்தமா ஒரு வானூர்தி ஒரு விண்ணூர்தி இல்லாத நாடு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறேன் நம்மளுக்கு ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்குல்ல, அந்த கதை தான்.
ரிமோட் ஒர்க் பண்ணி உங்களுடைய கருத்து என்ன சார்? இப்ப நீங்க
அப்ப இப்ப நம்ம வந்து ஒரு வாக்ககம் இருக்கு, அந்த வாக்ககத்துக்கு காவலர்கள் பாதுகாப்பு போடுறாங்க, கண்காணிப்பு கருவி இருக்கு. அந்த இடத்துல வாக்குப்பதிவு போகும்போதே ஆயிரத்தெட்டு முறைகேடு நடக்குது, நீங்க பாத்தீங்க. இருந்த இடத்துல இருந்து போடலாம்னா எத்தனை போடுறது, எவன் போடுறது, இதெல்லாம் அதான் நான் சொன்னேன்ல, இந்த பைத்தியக்கார பயில்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு நாங்க படுற பாடு இருக்கு பாருங்க, பெரிய கொடுமையே இருக்கு.
உங்களுடைய பெரிய கருத்தே வந்து வெளி மாநிலத்தவர் இங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து இங்கேயே வாக்கு செலுத்துறாங்க, அவங்க ஒரு ஆளுமையா மாறுறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? சோ அவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு திட்டமிடுறது சரியா தப்பா?
அது வந்து எல்லாமே நீங்க சொன்னல பிளான் பண்ணி பண்ணணும்னு என் பங்காளி சொல்ற மாதிரி இது பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய திணிச்சா அவன் எதுக்குறான், இந்திக்காரனே திணிச்சா என்ன பண்ணுவான்? இப்ப எல்லா உணவகத்திலையும் விலைப்பட்டியலிருந்து உணவுப் பொருள் எல்லாம் இந்தி இருக்கு, தவிர்க்க முடியாது. ஏன்னா இந்திக்காரன் வந்துட்டாங்க. இந்திக்காரன் உணவு இடத்துல எங்காலு பானி கராஹே ஜல்தி கரோன்றான். டேய் அவன் தமிழ்ல பேசணும்டா படிச்சுட்டு வந்துட்டு, நீ ஏண்டான்னா அவன் வழி இல்லைன்றான். எரிபொருள் என்ன போட போனாலும் அங்க இருக்கான், சாப்பிட்ற மேசை தொடக்க போனா அங்க இருக்கான், வண்டி நிறுத்தினா காடி கராகங்களா, ஏ எப்படா வந்தீங்க நீங்களாம், எங்கால் நேற்று நின்றுட்டு இருந்தாங்க எங்கடான்னா எல்லாம் போயிட்டான். ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வந்து ரெண்டு கோடி பேர் வந்து அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டா நாங்க நிலமற்றவர்கள் ஆயிடுவோம். நிலம்தான் எங்கள் பலம், பலத்தை இழந்தால் இனத்தை இழந்துருவோம். அப்ப எப்படி இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தை அவன் தீர்மானிப்பையானால் தீர்மானிப்பான்னா நான் அதிகாரமற்ற அடிமை ஆயிடுவேன். கண்ணு முன்னாடி எங்களுக்கு ஈழத்தில் நடந்தது அது ஏன் நிலம்? இலங்கை ஆண்ட லங்கேஸ்வர ராவணன்னா என் பாட்டை ஆண்ட பூமி, தமிழர் தேசம். இன்னைக்கு நான் நாடற்ற நாடோடியாகி விரட்டிட்டிய, அது உலகத்துல ஒருவே கண்டுக்கல. நாளைக்கு இதே நிலைமை இங்கே வரும்போது ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா திணிக்கிறவன் பூரா அவன் இல்லை. இந்த வட இந்திய ஓட்டு காங்கிரஸ் ஓட்டும் இல்லை, திமுக அதிமுக ஓட்டும் இல்லை, எனக்கு சுத்தமா இல்லை, அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். அப்ப அந்த இதுலதான் அவங்க வந்து நாங்கள் காவி கொடியை பறக்கவிடுவோம், தாமரை மலரும் அப்படி சொல்றதா இதான் இந்திக்காரங்க டைம்ல தான் சொல்றாங்க. அது அதனாலதான் நம்ம சொல்றோம் இன்னர் லைன் பெர்மிட் கொடு, வடகிழக்கு மாநிலங்கள் போல கொடு. கொடுத்தா எவன் எங்க இருக்கான், எத்தனை தங்கி இருக்கான், அவன் முகவரி என்ன, அவன் எவ்வளவு நாள் தங்குவான், என்ன வேலைக்கு வந்திருக்கான், அந்த விவரங்கள் இருக்கு. இப்ப கனடாவுக்கு அமெரிக்கா போனா அங்கிருந்து கடிதம் வரணும், ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் வரணும். அது வரும்போது நான் என் நான் எங்க போய் தங்குவேன், இந்த விடுதியில் தங்குவேன், இந்த வீட்டுல தங்குவேன், இந்த கலாச்சார விழாவுக்கு வந்திருக்கேன், இல்ல இங்க ஒரு அரசு ஒரு இலக்கிய விழாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவனுக்கு கொடுத்தாதான் அவன் அனுமதியை தருவான், உள்நுழைவு அனுமதி, விசா. அப்ப அது மாதிரி ஒண்ணு இருக்கணும்ல. நாங்க திரிபுரா மேகாலயெல்லாம் போகும்போது இந்த இன்னர் லைன் பெர்மிட் அந்த எடுத்துக்கிட்டு தான் போனோம், உள்நுழைவு அனுமதி பெற்றுட்டு தான் போனோம். இப்ப அந்த மாதிரி உன்னை கொண்டு வாங்கன்னா கொண்டு வரலையே. அந்த ஆறு நம்ம ஆறு பேர் சேர்ந்து நம்ம மீன் நம்ம பிள்ளைய கொண்டான் பாருங்க, ஏற்று இந்த இறால் பண்ணையில அந்தப்ப இந்த ராமேஸ்வரம் அந்த பகுதியில மட்டும் இதை செயல்படுத்தினார் அந்த மாவட்ட ஆட்சியர். நாங்க நாடெங்கிலும் செயல்படுத்தணும், அதை பத்தி கவலைப்படாம இன்னைக்கு இருக்கலாம். ஆனால் அது பேராபத்தான் வந்துட்ட போது நீங்க திமிர முடியும். இப்போ சென்னையில தமிழ்நாட்டின் தலைநகர்ல சவுகார்பேட்டைன்னு ஒரு தனி நாடு இருக்கா இல்லையா?
அங்க நீ இடம் வாங்க முடியுமா? வீடு வாடகை வாங்கிருவியா? அங்க முழுக்க இந்தியில தானே இருக்கு. அப்ப தமிழ்நாட்டின் தலைநகருக்குள்ள அவன் ஒரு நாடு வச்சிருக்கான். அவன் அங்க வந்துகிட்டு மகாவீர் ஜெயந்திக்கு கறி திங்காதீங்க, டேய் உனக்கு வேணான்னா நீ திங்காம இரு. அன்னைக்குதான் ஞாயிற்றுக்கிழமை நான் அரைக்கிலோ கறி வாங்கி அன்னைக்கு தான் என் மக்கள் சாப்பிடுவான். நீ சாப்பிட வேணாம்னு நீ சாப்பிடாம இரு, என்னையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது? நீ சொல்லாம பாருங்க, மகாவீர் ஜெயந்திக்கு கடையை மூடு, அரசே சொல்லுத. என்ன கொடுமை பாருங்க.
தொடர்ச்சியா தமிழ்தாய் வாழ்த்து வந்து உங்களுடைய தொடர்ச்சியா அதை நீங்க ஃபாலோ பண்றீங்க. அந்த பாடலை பாடுறது இப்போ டெய்லியும் ஸ்கூல்ல அதுதான் ப்ரேயர். அதுல எதுவும் சிக்கல் இருக்காது. ஏன் இப்ப பாடக்கூடாது?
அது வந்து ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற வரியை எடுத்துட்டாரு ஐயா கருணாநிதி அவர். எடுத்துட்டு திராவிட நாள் திருநாடு வருது. நீ எது திராவிட நாடு நீங்க சொல்லுங்க. உடன்பிறப்பு திராவிட அரசன்னு பேர் வைக்கிறீங்க. நாங்க தமிழ், தமிழர், தமிழரசன், தமிழினியால், தமிழ் தமிழ் குமரன் நாங்க பேர் வைக்கிறோம். திராவிட அரசன்னா அவன் நாட்டு எல்லை எது, அவனுக்கு மொழி எது? திராவிடன் எந்த மொழியை வச்சு ஆள்றான்? தேவையற்ற சேட்டை தானே அது. திராவிடனால் திருநாடு, அதுன்னு திராவிடனுக்கு திருநாடு, தமிழர் நல்ல நாடு தான் அது. அதான் தூக்குடான்னு தூக்குறோம். தாத்தா நீங்க ரொம்ப நாள் உங்க பாட்டை பாடிட்ட மனோன்மணியனாரே, நீங்க விடுங்க, நாங்க சுந்தரனார் மனோன்மணிய சுந்தரனார் பாட்டை. ஏ எந்த பாட்டை? அந்த புரட்சி பாவலம் பாட்டுங்க. புதுச்சேரியில இதான் தமிழ் தாய் வாழ்த்து. அது நல்லா தானே இருக்கு. வேணா நித்யஸ்ரீ பாடிட்டாங்க. இன்னும் வேற இன்னும் ஒரு தடவை மறுபடியும் பதிவு கூட பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனாலதான் அதுல ஆரியம் போல் வழக்கொழிந்து அந்த அந்த வரியை தூக்கிட்டாரு.
ஐம்பது ஆண்டுகளா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த நேம் தெரிஞ்சுதானே மக்கள் வாக்களிக்கிறாங்க. அதுல இன்னும்
அதுல வந்து அதுல வந்து தம்பி நீங்க தெரிஞ்சுக்கணும், சின்ன வந்து இந்த திராவிடம்ங்கிற கோட்பாடை ஏற்று திராவிடம்ங்கிற கருத்தியலை ஏற்றி உங்க வாக்கு செலுத்துறாங்கன்னு நீங்க சொல்றது மாதிரி ஒரு வேடிக்கையான ஒன்றும் கிடையாது. திராவிடம்னா என்னன்னு அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. காசு கொடுத்தா போடுவாங்க. அது முதலமைச்சரே பேசுறாங்க, காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும், காசு கொடுத்தா தான் கட்சிக்காரனே வேலை செய்வான். திராவிட கருத்து, ஆ நாங்களாம் திராவிட திராவிட கருத்து சரிவா.
உங்க கருத்து கேட்டு கூட்டம் வராங்களே சார், உங்க கருத்து கேட்டு கூட்டம் வராங்க.
அது அதை இங்க தமிழ் தான் இருக்கு, தமிழர் நாங்க, தமிழ் தேசம், இது என் தேசம், அதனால இந்த கருத்தியல் தான் சரின்னு நினைக்கிறான். ரொம்ப நாளா ஏமாந்துட்டோம். நாடே என் நாடு, நாடுன்னு நாங்க சொல்லக்கூடாது, உலகம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஊரும் நல்லுல.
ஆளுநர் திராவிட மாடல்ன்ற வா ஆளுநர் திராவிட மாடல்ன்ற வார்த்தையை தவிர்த்தது சரின்றது.
உங்களுக்கு திராவிட ஆட்சின்னு கூட சொல்ல தெரியும், சொல்ல முடியல, கூச்சமா இருக்கு. இப்போ தமிழர் நாடு, தமிழ் ஆட்சி, தமிழர் ஆட்சி அப்படின்னா சொல்லணும். அது சொல்ல மாட்டீங்க, நீங்க சொல்ல மாட்டீங்க. திராவிடர் ஆட்சி, திராவிட ஆட்சின்னு கூட சொல்ல முடியல. மாடல், மாடல்லாம் என்ன தம்பி? சாம்பு. இப்ப இப்ப வந்து அந்த அவ பேர் என்ன தம்பி, அந்த உப்பு உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க உப்பிங்க. சமந்தா, சமந்தா ஒரு மாடல், அதானே ஒரு மாடல். ரம்மி விளையாடுங்க, பணத்தை அள்ளுங்க, அங்க ஒரு மாடல். உங்களுக்கு புரியுது இல்ல? அது ஒரு மாடல். அப்ப வந்து இந்த க கட்டு கம்பிக்கு வர்றவன் ஒரு மாடல், அது மாதிரி இது ஒரு மாடல்.
சார், துக்ளக் குருமூர்த்தி அவர் வந்து கூத்தாடிகள் அரசியல் அவங்களுடைய ரசிகர்கள் தான் அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடி ரஜினியை ஆதரித்தவர் இப்பொழுது அந்த கருத்தை வச்சிருக்கிறார். எப்படி
அதுதான் நீங்களே சொல்றீங்க, ரஜினிகாந்த் கூத்தாடி வந்தா அவர் ஏற்பாரு, வேற ஆள் வந்தா ஏற்க.
விஜய மறைமுகமா அவரு
அதுதான் அவர் பிஜேபி ஆதரிக்கிற சக்திகள் வரும்போது, ஆற்றல் வரும்போது அதை ஆதரிக்கிறாங்க. பிஜேபி எதிர் உணர்வு இருக்கிறவங்க நடிகர்கள் வரும்போது அதை எதிர்க்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இல்லைன்னா நடிகர்கள் நடிப்பது மட்டுமே நாடு ஆள தகுதி தகுதி வந்து விடுதான்னு கேட்கிறோம் நம்ம. ஏன்னா இங்க மாபெரும் தலைவர் ஒருத்தர் இருக்கா, நல்ல கண்ணு, யாரும் அதை எடுத்துக்கிறது இல்லை, கண்டு கொள்வதும் இல்லை. அவர் அளவுக்கு ஈகம் செய்த இந்த சமகாலத்தில் வாழுகிற ஒரு ஒரு அரசியல் தலைமை இல்லை. ஆனால் இங்க நடிகர்கள் நடிப்பது மட்டுமே போதுமா? நேரடியா கேரவன்ல இருந்து பாதுகாப்பு இருந்து நேர கோட்டைக்கு தான் போவோங்கிறது எப்படி இருக்கு? அது மக்களோடு மக்களா நிக்கணும், நடக்கணும், வேர்வையில அவன் வேர்வையை நுகரணும், அவன் கால்பட்டு கிளம்புற தூசியை நுகரணும், அவனோட போராட்டத்தில் இருக்கணும், அவன் உணர்வை மதிக்கணும். அதெல்லாம் பல வேலைகள் இருக்குல்ல.
சார், அப்ப இந்த கருத்து வந்து இப்போ உள்ள நடிகர்களுக்கும் முன்னாள் அரசியல் வரக்கூடிய நடிகர்களுக்கும் பொருந்துமா சார்?
எல்லா நடிகருக்கும் தான்.
அப்ப நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா அவருக்கு இந்த கருத்து பொருந்துமா சார்?
என்ன ஆமா பொருந்தும்ல. இப்ப நீங்க எம்ஜிஆர் அவர்களே உதாரணம் சொல்றாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு காங்கிரஸ் இயக்கத்துல இருந்தாங்க. அப்ப அதுக்கு பிறகு பிரிஞ்சு வந்து திமுக இருந்து இணைஞ்சாங்க அண்ணா அவர்கள் தலைமை. அப்ப இருந்து அங்க வந்து பொருளாளராக இருந்தாங்க, எம்எல்ஏவா இருந்தாங்க, பல பணிகளை அந்த கட்சியில செஞ்சாங்க. கொள்கை பரப்பு செயலர் ஊர் ஊரா கட்சி பணி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாங்களே ஒழிய அதையே ஒப்பிட்டு இருக்க கூடாது. என்னை வந்து நீங்கள் தானே சினிமால இருந்து வந்துருக்கீங்க, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னா ரசிகர்களை சந்திக்கலையே. ரசிகர் மன்றம் வச்சு ரசிகர்களை சந்திச்சு ரசிகர்களை மாவட்ட தலை செயலாளராக்கி அதுல இருந்து நான் வரலையே. நான் மக்களை சந்திச்சேன், மக்கள்கிட்ட போய் கருத்தியல் எடுத்து வச்சேன். அப்படித்தான் நாங்க ஒரு படையை திரட்டணும். அது அதனால நடிப்பது மட்டுமே வரக்கூடாதுன்னு இல்லை, அது மட்டுமே நாடை ஆள்வதற்கு தகுதியானதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த கருத்தை, அந்த நினைப்பையே நான் எதிர்க்கிறேன், அந்த சிந்தனையை எதிர்க்கிறேன்.
சார், வாரிசு சக்சஸ் மீட்ல நடிகர் சரத்குமார் வந்து விஜய் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் வந்து நடிகர் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்
சார், அதே போல
இது சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தம்பி, அது பட்டயம் கிடையாது, கல்வெட்டு எழுத்து கிடையாது. அந்தந்த காலத்துல தியாகராஜ பாகவதர் இருந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா எம்ஜிஆர் வந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்த் வந்தாங்க. இந்த தலைமுறையில தம்பி விஜய் உயர்ந்து நிற்கிறாரு. அதை ஏற்கணும், யதார்த்தம் தானே, சரிதானே.
சரியானது.
இன்னைக்கு இருக்கிறதுல அதிக வியாபாரம் அவருக்கு தான், அவர் வசூல் அவருக்கு தான், அவருக்கு தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பார்க்கிற இது இருக்குது. அது யதார்த்தத்தை ஒத்துக்கணும்ல. ஏன் ஒரு தமிழன் சூப்பர் ஸ்டார்னா உங்களால் தாங்க முடிய மாட்டேங்குது? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் தான் இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறாரு, அவர் ஆமான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அது ரஜினிகாந்தே அதான் சொல்றாரு, அவரே தான் சொல்ற, ஒத்துக்கிறாரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை விஜய் வந்தா நீங்களும் அவரும் சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா தொடர்ச்சியா அவங்களுடைய ஆதரவு குரல் இல்லாட்டி அவர் பிரச்சனை வரும்போது உங்களுடைய குரல் முன்வைக்கிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் விஜய் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் ஒருவேளை வந்தால்
அதை நீங்க என் தம்பிட்டு தான் கேட்கணும், விஜய்கிட்ட தான் கேட்கணும்.
உங்க விருப்பம் என்ன சார்?
அது அன்னைக்கு யோசிக்கணும், கற்பனையில நம்ம பேசிக்க முடியாது.
இல்ல, நீங்க தொடர்ச்சியா அவங்களுடைய ரசிகரை வந்து கவர் விதமா பேசுறீங்க இல்லையா?
அப்படி கிடையாது. விஜய் ரசிகர்கள் அவர் தவறுன்னா அப்படி தம்பி சூர்யாவுக்கு பிரச்சனைன்னு பேசியிருக்கேன், தம்பி கார்த்திக் ஒரு நெருக்கடி வரும்போதும் பேசியிருக்கேன், சிலம்பரசனுக்கு வரும்போதும் பேசியிருக்கேன். அதெல்லாம் வந்து அது அப்படி பார்க்க முடியாதுல்ல, அப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது.
அப்படி பார்க்க கூட்டணியா பார்க்க முடியாது.
அது அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க தனிச்சு போட்டியிடுறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கோம். அவர் பேரம் பேசுவோம், அந்த கூட்டணி பேசுவோம், அந்த சிந்தனையே இல்லை. வந்தாலும் அது அன்னைக்கு பேசணும், அன்னைக்கு பேசணும்.
ஆனா அந்த பேச தயாரா இருக்கிறீங்க.
இல்ல கட்சி முதல்ல தம்பி கட்சியா ஆரம்பிக்கணும், ஒரு கொள்கையை முன்வைக்கணும். எனக்கு தெரியும், நான் ஒரு தலைவனை ஏற்றிருக்கேன், என்னுடைய தேசம் தமிழ் தேசம், என்னுடைய மொழி, என்னுடைய கலை, இலக்கியம், என் பண்பாடு வாழணும்னு நினைக்கிறேன். தொன்று தொட்ட என் வேளாண்மையை நான் மீட்கணும்னு நினைக்கிறேன். காடு மலை எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். ஆறு அறிவியல் அந்த மாதிரி ஒரு கோட்பாடை வச்சு வரும்போது ஒத்த கருத்து இருக்குது அப்படின்னா நம்ம இணைஞ்சு பயணிக்கணும். இல்லைன்னா அது நான் அவரை உட்கார வச்சுட்டு என் தலைவன் பிரபாகரன் அவர் பயந்துட்டாருன்னு சொல்லுங்க. நீங்க நிறைய பேர் என் வர்றதுக்கு பயப்பட கூட்டத்துக்கு வர்றது அங்க பிரபாகரன் படத்தை வச்சு விட்டுருவான்ப்பா அவன்.
சமீபத்துல நீங்க விஜய சந்தித்ததா ஒரு தகவல் இருக்கு, ஆனா அது உறுதிப்படுத்தல. அப்படி ஒரு தகவல் இருக்கு.
சந்திக்கல, அவர் வீட்டு வாசல் நடந்து போறேன், நடைபயிற்சி செய்யறால் நானும் எங்க அப்பா வீட்டு வாசல்ல பக்கத்து வீடு தானே, எங்க அப்பா பாரதிராஜா வீட்டு வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ரெண்டு பேரும் நடப்போம். நானும் எங்க அப்பா வந்து அங்க நிற்கும் போது வாயில் காவலர் நிற்பாரு. அவரு தம்பி இருக்காரான்னு கேட்பேன். அது நை சார், அவருக்கு இப்போ ஷூட்டிங் சார் அப்படிம்பாரு. இல்லைன்னா உள்ளதா சார் தூங்குறாரு சார். இதுதான் அங்க நிக்கிறத ஒருவேளை சந்திச்சுட்டாருன்னு நினைச்சாலும் இருப்பாரு.
சார், ஐந்து லட்சம் வரை சம்பாதிக்கும் குடிமகன்களுக்கு வரி விதிக்க வேண்டாம்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. அதே போல நானும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், நானும் ஒரு மிடில் மிடில் கிளாஸ் பெண்மணி தான் சொல்லியிருக்காங்க. நீங்க பார்க்கணும்.
அம்மா சொன்னா நம்புறது ரொம்ப வேண்டியதுதான். நம்ம என்ன பண்றது? மிடில் கிளாஸ் ஆகும். உங்க கணவர் கடுமையா வசூலிப்பாருன்றாங்க. நமக்கு வர்ற செய்தி உங்க கணவர் கடுமையா காசு வாங்குவாருன்றாங்க. அது என்ன சொல்றது? நம்ம இதுக்கு மேல என்ன எங்க கிட்ட வரி போடுறதுக்கு இருக்கு சொல்லுங்க. அரிசி, பால் எல்லாத்துக்கும் போட்டீங்க, அத்தியாவசிய பொருள் எல்லாத்துக்கும் போட்டீங்க, எழுதி படிக்கிற கண்ணு பார்வையற்றவர் எழுதி படிக்கிற தாளுக்கு வரி போட்டீங்க, கேட்கிற திறனற்றவர்களுக்கு செவித்திறன் கருவி வைக்கிறோம்ல அதுக்கு வரி போட்டீங்க, நடக்க இயலாதவர்கள் நடக்கிற சக்கரம் முச்சக்கரம் அந்த வண்டி இருக்குல்ல அதுக்கு வரி போட்டீங்க. இதற்கு மேல நீங்க அஞ்சு லட்சத்துக்கு குறைவா இருக்கிறவங்களுக்கு வரி இல்லை. அது என்ன
முதலமைச்சர் வந்து ஒருத்தன் புலம்பிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த தமிழ்நாடு விவகாரத்துல வந்து சொன்னாரு. அது ஆளுநர் குறிப்பிடுறதா தான் புரிஞ்சுக்க முடியுது. இந்த அவமரியாதையா பேசுறதை எப்படி பாருங்க?
அது ஏன் கோபத்துல ஒரு சீற்றத்துல ஒரு வார்த்தை வந்துருது வந்துடுறதா? ஒருவர் ஒருத்தர் ஒருவன் அப்படின்னா அதெல்லாம் இல்ல. ஒருவன் ஒருவன் முதலாளி எல்லாம் வருது. அதெல்லாம் முருகனையே ஏ அப்பா முருகா அப்படிதான் கூப்பிடுறோம். என்னப்பா அப்படி பண்ணிட்டேன்?
நீங்க அப்படி அப்படி புரிஞ்சுக்கிறீங்களா?
சார்? இல்லாட்டி திமுக தலைவரா அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா வேண்டாம் சொல்றாரு.
அது தடுமாறி ஒரு சில இல்ல இல்ல தடுமாறி வர்றதுதான். ஆனா என்னன்னா அவர் தமிழ்நாடு தமிழகம்னு சொல்றத சொல்றதுக்கு எடுத்து பேசுறதுக்கு திமுகவுக்கு தகுதி இல்லைங்கிற. ஏன்னா நீங்களே கடிதத்தால தமிழக முதல்வர் தான் இவர் கையெழுத்திருக்காரு. ரெண்டாவது இவங்க அடிக்கிற சுவரொட்டியில எல்லாமே தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் தமிழகம் அப்படிதான் இருக்குது. இப்ப இது தமிழகமா இருக்கட்டும் தமிழ்நாடா இருக்கட்டும், அதை சொல்றதுக்கு ஆளுநர் யாருன்னு தான் கேக்குறேன். நீங்க யாரு? அகம்னாலும் இல்லம்னாலும் வீடுனாலும் ஒரு பொருள் தான். நாங்க வீடுன்னு வச்சுக்கிறோம், இல்லம்னு வச்சுக்கிறோம், லாகம்னு வச்சுக்கிறோம். நீ யார் இது இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு நீ யாரு? அதுதானே கேள்வி. இது திருக்குறள் வந்து ஒரு ஆன்மீக நூல். ஆஹ் இந்தியாவின் ஆன்மாவே தமிழ்நாட்டுல தான் இருக்குது. அப்ப ஆன்மாவை பற்றி எவ்வளவு கவலைப்படுறீங்க, எவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறீங்கன்னு இப்பதான் தெரியுது நமக்கு. என்னத்தையாவது சொல்லி குழப்பி குட்டையை குழப்பறதுங்கிறோம்ல, அப்படி குழப்பி விட்டு திசை திருப்பி விட்டு திசை திருப்பி விட்டு
ஆளுநர் வேண்டாம்ங்கிற போராட்டம் நாம் தமிழர் முன்னெடுக்கிறோம்.
ஆளுநர் ஆளுநரை திரும்ப பெறு இல்ல, ஆளுநர் பதவியவே திரும்ப பெறுங்கிறதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதோட பேரறிஞர் அண்ணா அவர்களும் முன் வச்சாங்க. ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு, கவர்னர் எதுக்கு இருந்துச்சு. அதை இப்ப முதல்ல திமுக வந்து ஆளுநரை திரும்ப பெற சொன்னாங்க. மறுபடியும் உடனே சரணடைஞ்சு இந்த தமிழ்நாடு தமிழ் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவ சில திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு எங்களுக்கு ஒத்துழைக்க சொல்லுங்கன்னு குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதிட்டாங்க. அப்ப திரும்ப பெறுங்கிறது போய் கொஞ்சம் எங்களை ஒத்துழைக்க சொல்லுங்கன்னு போயிடுச்சு.